கரூரில் காலை உணவு வழங்கும் திட்டம் விரிவாக்கம் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தொடங்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் முதலமைச்சரின் காலை உணவு வழங்கும் திட்டம் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இன்று ஊரக பகுதிகளில் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை கரூர் மாவட்டத்தில் நெரூரில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் கவிதா, துணை மேயர் சரவணன் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் மாணவ மாணவிகளுக்கு உணவுகளை பரிமாறியதுடன் அவர்களுடன் அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டார். தன்னுடன் அமர்ந்து சாப்பிட்ட குழந்தைகளுக்கு உணவு ஊட்டி மகிழ்ந்தார். கரூர் மாவட்டத்தில் ஊரகத்தில் உள்ள இருபத்தி நான்கு ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு மாணவ மாணவிகள் பயன்பெறுவார்கள் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.